அன்பானவர்களே, சங்கி பாரதியை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோல பிரிட்டிஷாருடைய கைதுக்கு பயந்து பாண்டிச்சேரிக்கு தப்பி ஓடினாருங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாரதி பாண்டிச்சேரிக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு SN திருமலாச்சாரியம் அங்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இதழை அங்கேயே அச்சடிக்க தொடங்கினாங்க. 1910ல இந்தியா இதழை தமிழக எல்லைக்குள்ள வரவிடாம செஞ்சாங்க பிரிட்டிஷார்கள். அதனால இந்தியா பத்திரிகையை அவங்களால தொடர்ந்து நடத்த முடியல. இதே வருடம் ஏப்ரல் 4ஆம் தேதி அரவிந்தரும் புகலிடம் தேடி புதுவைக்கு வந்தாரு. அதே ஆண்டு அக்டோபர்ல வாவேசு ஐயரும் புதுவைக்கு வந்தாரு. இவங்க எல்லாருமே மாலை 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் சந்தித்து உரையாடுவாங்க. இவங்க வேதம், உபநிடம் இவற்றில் உள்ள பொருட்களை புரிந்து கொள்வது பற்றி விவாதம் செய்வாங்க. புதுச்சேரி போலீசாரும் இவங்களை கண்காணிச்சிட்டு வந்த நிலையில 1911வது வருஷம் வாஞ்சிநாதனும் புதுவைக்கு வந்தாரு. ஆஷ்துரையை கொல்வதற்காக வந்த வாஞ்சிநாதனுக்கு இங்க ஒரு மாச காலம் துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாரு வாவேசு ஐயர். தினைக்கும் 4 மணிக்கு கரடிக்குப்பம் ஓடையில நேராக குறிப்பார்த்து சுடுவதற்காக வாவேசு ஐயர் வந்து வாஞ்சிக்கு பயிற்சி கொடுத்திருக்காரு. ஆஷ்துரையோட திட்டம் ஏற்கனவே பாரதியாருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த நிலையில வாஞ்சிநாதன் ஆஷ்துரையை கொலை செய்ய போறத நீலகண்டன் ஏற்கல. அதனால நீலகண்டருக்கும் வாஞ்சிக்கும் பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. பாரதி வாஞ்சிநாதனுடைய பக்கம் தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சாரு. இந்த விஷயத்த நீலகண்டனுடைய தம்பி லட்சுமி நாராயண சாஸ்திரி சொல்லியிருக்காரு. 7/6/1911 அன்னைக்கு ஆஷ்துரையை கொலை செஞ்சுட்டு தன்னையே சுட்டுக்கிட்டு செத்து போயிட்டாரு வாஞ்சிநாதன். அந்த நேரத்துல வாஞ்சிநாதனுடைய சட்டைப்பையில பாரதியுடைய மறவன் பாட்டும் ஒரு கடிதமும் இருந்துச்சு. அதனால இந்த கொலைக்கு பாரதியும் உடந்தை அப்படின்னு அரசு குற்றம் சாட்டி பாரதியை புடிச்சு கொடுக்கறவங்களுக்கு 1000 ரூபாய் பரிசு அப்படின்னு அறிவிச்சிச்சு. வாஞ்சி ஏன் ஆஷ்துரையை கொன்னா அப்படிங்கிறதுக்காக அவன் எழுதி வச்சிருந்த கடிதம் அவனுடைய சட்டைப்பையில இருந்து கிடைச்சிச்சு. அதுல என்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. ஆங்கில சத்துருக்கள் நமது தேசத்தை பிடுங்கிக் கொண்டு அழியாத சனாதன தர்மத்தை காலால் மிதித்து துவம்சம் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு இந்தியனும் தற்காலத்தில் தேச சத்துருவாகிய ஆங்கிலேயனை துரத்தி தர்மத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்ட முயற்சி செய்து வருகின்றான். எங்கள் ராமன், சிவாஜி, கிருஷ்ணன், குருகோவிந்தர், அர்ஜுனன் முதலியவர்கள் இருந்து தர்மம் செழிக்க அரசாட்சி செய்து வந்த தேசத்தில் கேவலம் கோமாமிசம் தின்னக்கூடிய ஒரு மிலேச்சனாகிய ஜார்ஜ் பஞ்சமனை முடிசூட்ட உத்தேசம் செய்து கொண்டு பெரும் முயற்சி நடந்து வருகிறது. அவன் எங்கள் தேசத்தில் காலை வைத்த உடனேயே அவனை கொல்லும் பொருட்டு 3000 மதராசிகள் பிரதிஜை செய்து கொண்டிருக்கின்றோம். அதை தெரிவிக்கும் பொருட்டு அவர்களில் கடையனாகிய நான் இன்று இச்செய்கை செய்தேன். இதுதான் இந்துஸ்தானத்தில் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. இப்படிக்கு ஆர் வாஞ்சி ஐயர். இந்த கடிதம் தான் வாஞ்சியோடைய சட்டப்பையில இருந்துச்சு. ஆஷ்துரையை கொன்றதால வாஞ்சியை வந்து பெரிய தியாகி, விடுதலை போராட்ட வீரர் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா வாஞ்சி தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்துல சனாதனத்தை எதிர்த்ததால தான் ஆஷை கொண்டனே தவிர விடுதலை போராட்டத்துக்காக அல்லது அவன் நம்மள அடிமையாக்கி வச்சிருக்கானே அப்படிங்கிறதுக்காக அவனை கொல்லல அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆஷோட கொலை திட்டத்துல வாஞ்சிநாதனுக்கு ஊக்கமூட்டினாரு பாரதி. ஆனா தண்டனைக்கு பயந்து அந்த கொலைக்கு எனக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு 8/4/1914 அன்னைக்கு இங்கிலாந்தின் தொழிற்கட்சி தலைவர் ராம்சே மெக்டொனால்டுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதத்துல தன்னுடைய நிலையை வந்து 1912ல கவர்னராக இருந்த லார்டு கார்மிலுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதினதாக குறிப்பிடுறாரு. இந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்காருன்னா, நான் பிரிட்டிஷ் இந்தியாவை விட்டு வெளியேறி 3 வருடங்களுக்கு பிறகு தொலை தூரத்தில் உள்ள ஒரு மாவட்டத்தின் ஒரு சிற்றூரில் யாரோ ஒருவர் கொடுங்கோன்மைக்கு பெயர் வாங்கிவிட்ட ஒரு கலெக்டரை சுட்டுக் கொன்றார் என்பதால் போலீஸ் கீழ்மட்ட ஆட்களது யோசனையின் பேரில் பிரிட்டிஷ் அரசாங்கம் என்னை அந்த கொலை சதிக்கு உடந்தையாக்கி என் மீது வாரண்டு பிறப்பித்தது. ஆனால் மேன்மை தாங்கிய கவர்னரின் விருப்பம் கூட அவருடைய பிற்போக்கான சகாக்களால் தடுக்கப்படுகிறது என நான் கருத வேண்டியிருக்கிறது. ஆகையால் பிரிட்டிஷ் தொழிற்கட்சி தலைவராகிய உங்களுக்கு நான் இந்த வேண்டுகோளை அனுப்புகிறேன். நீங்கள் எனக்கு லார்டு பெர்னால்ட் நீதி வழங்க அவருக்கு உதவி செய்ய வேண்டுகிறேன். இந்த கடிதத்தின் மூலம் பாரதி சொல்ல வர்றது என்னன்னா, ஆங்கிலேயருடைய தயவால என் மேல எந்த வழக்கும் போட்டுறாதீங்க, நான் எந்த எதிர்ப்பும் உங்களுக்கு தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பிரிட்டிஷை எதிர்த்து எந்த போராட்டமும் நடத்த மாட்டேன் அப்படின்னு தெளிவா ஒப்புக்கொள்றாரு. இந்த கடிதத்தை எழுதின பாரதி தான் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு எழுதியிருக்காரு. இதுல வேடிக்கை என்னன்னா 1912, 13, 14 இந்த 3 வருடங்கள்ல தொடர்ந்து அவர் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு விண்ணப்பம் எழுதியிருக்காரு, தான் மேல எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு. ஆனா இந்த பாட்டை 1914வது வருஷம் எழுதியிருக்காரு. இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி 1916 மே 25 சுதேசமித்திரன்ல சுய ஆட்சியை பற்றி ஒரு யோசனை அப்படிங்கிற தலைப்புல ஒரு கருத்தை எழுதியிருக்காரு. அது என்னன்னா, பாரத நாட்டுக்கு உடனே சுயாட்சி கொடுக்க வேண்டும் என்ற கருத்துடன் ஒரு பெரும் விண்ணப்பம் தயார் செய்து அதில் மாகாணந்தோறும் லட்சக்கணக்கான ஜனங்கள் கையெழுத்து போட்டு இந்த க்ஷணமே பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதே வருடம் டிசம்பர் 26ஆம் தேதி சுதேசமித்திரன் ஏட்டுல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, எல்லா ஜாதியாரும் சீட்டு போட்டு பிரதிநிதிகள் குறிக்க வேண்டும், அந்த பிரதிநிதிகள் சேர்ந்த ஒரு மகா சபை வேண்டும், ராஜ்யத்தில் வரவு செலவு உட்பட எல்லா விவகாரங்களுக்கும் மேற்படி மகா சபையர் இஷ்டப்படி நடக்க வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி ஆங்கிலேயர்கள் சாம்ராஜ்யத்தை விட்டு விலக வேண்டும் என்ற யோசனை எங்களுக்கு இல்லை. மேற்படி பிரார்த்தனை பிராமணர் மாத்திரம் செய்வதாக அதிகாரிகள் நினைக்கலாகாது. எல்லா ஜாதியாரும் சேர்ந்து விண்ணப்பம் செய்கிறோம். முதல் உலகப் போருக்கு அப்புறம் பிரிட்டிஷாருடைய அணுகுமுறையில மாற்றம் இருக்கும்னு நினைச்ச பாரதி தமிழகம் வருவதற்கு சென்னை அரசுக்கு எழுதி கேட்டுக்கொண்டு 20/11/1918 அன்னைக்கு அதிகாலையில தன்னுடைய மனைவி மைத்துனர் உட்பட புதுவையுடைய எல்லையை கடந்து வர்றாரு. அந்த நேரத்துல கடலூர் திருப்பாதி புலியூர்ல அவரை கைது செய்யறாங்க போலீசார். கடலூர் துணை நீதிபதி முன் கொண்டு வந்துட்டு 1914ஆம் ஆண்டு இந்திய நுழைவு தடை சட்டத்தின் கீழே பாரதி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. கடலூர் வழக்கறிஞர்கள் சடகோபாச்சாரியும் நடராஜ ஐயரும் பாரதியை ஜாமீன்ல எடுக்க முயன்று தோத்து போறாங்க. பாரதிக்கு கடலூர் சப் ஜெயில் வசதி இல்லாதது அப்படின்னு பாரதி சார்பில் சொல்லப்பட்டதும் கேப்பர் குவாரியில் உள்ள கடலூர் ஜில்லா மத்திய சிறைக்கு அவரை மாத்துறாங்க. கடலூர் சிறையில் இருந்தபடியே சென்னை மாநில ஆளுநருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கிறாரு. அதனுடைய விவரம் தான் பின்வருமாறு. சி. சுப்பிரமணிய பாரதியின் தலை தாழ்ந்த விண்ணப்பம். மேன்மை பொருந்திய பிரபுவின் தயவான கவனத்திற்கு. பாண்டிச்சேரியிலிருந்து என் சொந்த ஊரான திருநெல்வேலிக்கு செல்லும் வழியில் கடலூரில் நான் கைது செய்யப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாகிவிட்டது. எனது தரப்பிலிருந்து பல்வேறு விசுவாசம் நிறைந்த உத்தரவாதங்களுக்கு பிறகு பாண்டிச்சேரியில் என்னை சந்திக்க காவல்துறை துணைத் தலைவரை மேன்மை பொருந்திய தங்களது அரசாங்கம் அனுப்பி வைத்தது பிரபுவிற்கு நன்றாக நினைவில் இருக்கலாம். அரசாங்கம் தொடர்பான எனது நடவடிக்கைகளில் முழுமையான திருப்தி அடைந்த காவல்துறை துணைத் தலைவர் போர்க்காலத்தில் சென்னை மாகாணத்தின் ஏதேனும் 2 மாவட்டங்களில் மட்டும் காவல்துறையின் கண்காணிப்பில் கீழ் இருக்க முடியுமா என்று என்னை கேட்டார். அதை அப்போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அரசியலை விட்டு முழுமையாக விலகிவிட்ட என்னை எதற்காக காவல் கண்காணிப்பின் கீழ் தடுத்து வைக்க வேண்டும் என்பதன் காரணம் எனக்கு புரியவில்லை. அதன் பிறகும் எனது அரசியல் நிலைப்பாடு குறித்தான ஐயங்களை தெளிவுபடுத்தும் விதமாக மேலும் பல விண்ணப்பங்களை தங்கள் மேலான கவனத்திற்கு அனுப்பி வைத்தேன். இப்போது நேச நாடுகள் வெற்றி பெற்று போர் முடிந்துவிட்ட தருணத்தில் அமைதியான மகனாக ஆங்கில அரசிற்கு உட்பட்ட எல்லைக்குள் வருவதில் எனக்கு எந்த சிக்கலும் இருக்காது என்கிற எண்ணத்தில் புதுச்சேரியை விட்டு கிளம்பினேன். எனது எண்ணங்களுக்கு நேர்மாறாக கைது செய்யப்பட்டு கடலூர் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டுள்ளேன். இந்த சிறையின் சூழ்நிலைகளை விளக்கி மேன்மை பொருந்திய உங்களை களைப்படைய செய்ய மாட்டேன். ஆனால் என் போன்ற ஒரு மனிதனின் பிறப்பிற்கும் சமூக நிலைக்கும் முற்றிலும் ஒவ்வாத மற்றும் எனது உடல்நிலைக்கு ஆபத்து விளைவிக்கும் சூழ்நிலையை இங்கு நிலவுகிறது. நான் எல்லா விதமான அரசியல் செயல்பாடுகளிலிருந்தும் விலகிவிட்டேன் என்பதை மீண்டும் மேன்மை பொருந்திய உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். சட்டங்களை மதித்து ஆங்கிலேய அரசுக்கு என்றென்றும் விசுவாசமாக இருப்பேன். எனவே என்னை உடனடியாக விடுதலை செய்யுமாறு மேன்மை பொருந்திய உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். கடவுள் உங்களுக்கு நீண்ட மகிழ்வான வாழ்வை அருள்வானாக. பிரபுவிற்கு உண்மையான கீழ்ப்படியும் பணியாளனாக இருக்க இறைஞ்சும் சி. சுப்பிரமணிய பாரதி. இதுக்கப்புறம் பாரதிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.